வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பூவே புன்னகை சிந்து. இது ஒரு குறு நாவல். கதைக்கு போலாமா? சீட்டு கச்சேரி களை கட்டி இருந்தது. கல்யாண சத்திரத்தின் அமளிகள் எதுவும் அவர்களை துளியும் பாதித்ததாய் தெரியவில்லை. ஆடிக்கொண்டிருந்த கூட்டம் முழுக்க மாப்பிள்ளை வீட்டில் உறவுக்காரர்களும் நண்பர்களும் அவர்களுக்கு தேவையான உபச்சாரங்களை செய்து அவர்களை கவனிப்பதற்கென்றே பெண்ணை பெற்றவர் ஒரு ஆளை அங்கு நிற்க வைத்திருந்தார். ஹலோ பிரதர், ஓடி போய் ஒரு சொம்புல ஃபர்ஸ்ட் கிளாஸ் காப்பி வாங்கிட்டு வாங்க என்பதிலிருந்து ஆரம்பித்து அவர்கள் கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் ஓடி ஓடி செய்தவன் பெயர் குருபரன். கல்யாண பெண்ணின் பால்ய சிநேகிதன். ஒரே தெருவில் ஓடி விளையாடி ஒரே பள்ளியில் படித்தவர்கள். கல்லூரி படிப்பின் போது வெவ்வேறு திசையில் பிரிந்தவர்கள். அவன் சென்னைக்கும் அவள் மதுரையில் இருக்கும் சித்தப்பா வீட்டிற்கும் சென்று மேல் படிப்பை தொடர்ந்தாலும் அவர்களுக்குள் கடிதம் மூலம் நட்பு தொடர்ந்தது. திருச்சியில் இருவரும் ஒன்றாக படித்த பள்ளி கால அனுபவங்களின் சிலிர்ப்பு இருவரது கடிதங்களிலும் இருக்கும். கிருத்திகாவுக்கு திருமணம் என்ற விஷயம் தெரிந்ததுமே முதலில் வாழ்த்தியது குருதான். உன் கல்யாணத்தில் அத்தனை இலைக்கும் பாயசமும் போலியும் ஐயாதான் பரிமாறுவேன் என்றவன் சொன்னபடியே கல்யாணத்திற்கு ஒரு வாரம் முன்பே திருச்சிக்கு வந்துவிட்டான். கிருத்திகாவின் அப்பா கொடுத்த வேலைகளை எல்லாம் தலைமேல் தாங்கி கனகச்சிதமாக செய்து முடித்தான். Thanks டா குரு, கிருத்திகாவுக்கு கூட பிறந்தவா யாரும் இல்லாத குறைக்கு ஓடி ஓடி உழைக்கிறப்போ கீர்த்தியின் அப்பா பாராட்டினார். இது என் கடமை அங்கிள். பதிலுக்கு அவன் கல்யாணத்தில் நான் பாயசவாளி தூக்கி நன்றி கடனை செலுத்திடுவேன்பா கீர்த்தி சொல்ல அவன் புன்னகைத்தான். மாப்பிள்ளை வீட்டு கோஷ்டி 2 நாள் முன்பே திருச்சிக்கு வந்து இறங்கியது. அவர்களை வரவேற்று அவர்களுக்காக ஏற்பாடு செய்திருந்த 2 பங்களாக்களில் அவர்களை தங்க வைத்ததும் குருதான். நீங்க யாரு? பெண்ணுக்கு என்ன உறவு வேணும்? மாப்பிள்ளை வீட்டு உறவு பெண்மணி ஒருத்தி கேட்டாள். கிருத்தியோட ஃப்ரெண்டு. அவன் புன்னகையோடு சொல்லிவிட்டு யாரோ ஒருவரின் சூட்கேஸை உள்ளே கொண்டு போய் வைத்தான். அந்த பெண்மணி ஃப்ரெண்டு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் யோசித்தாள். உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்னாலும் ஜஸ்ட் குருன்னு ஒரு குரல் கொடுத்தா போதும், வந்துருவேன் குரு அவர்களிடம் சொல்லிவிட்டு வெளியில் வந்தான். சத்திரம் அங்கிருந்து கூப்பிடு தூரம்தான் இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுக்காக 3 ஆட்டோக்கள் ஏற்பாடு செய்திருந்தது. குரு பம்பரமாய் சுழன்றான். கான்ட்ராக்ட் கல்யாணம் என்றால் ஒரு வேலை இருக்காது. மஞ்சள் பொடியிலிருந்து கட்டு சாதம் வரை எல்லாவற்றையும் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனால் கிருத்திகாவின் அப்பா இதை கான்ட்ராக்டில் விடவில்லை. கொஞ்சம் சிரமப்பட்டால் கணிசமாய் பணத்தை மிச்சம் பிடிக்கலாமே என்று நினைத்தார். கஞ்சத்தனம் என்று அர்த்தமில்லை. காசை வாரி விடுகிற ரகம் இல்லை அவர். பூவில் இருந்து மளிகை வரை தானே அலைந்து பேரம் பேசி வாங்கி போட்டார். பாதி வேலைகளுக்கு குருவை அனுப்பினார். அவனும் சலிக்காமல் அலைந்தான். ஊர்க்காரர்கள் மூக்கில் விரல் வைத்தார்கள்.
ஏன்பா குரு, உன்னை பார்த்தா IAS pass பண்ணி பயிற்சிக்கு போக போறாப்லையே தெரியலையே, இப்படி எடுபடி வேலை செய்துட்ருக்க, கோட்டும் சூட்டும் மாட்டிக்கிட்டு பந்தாவா நிற்க தெரியலையே உனக்கு. ஊர்க்காரர் ஒருவர் வியப்புடன் சொல்ல குரு அதற்கும் புன்னகைத்தான். கிருத்திகா அவன் தோழி. ஆண் பெண் என்ற வித்தியாசம் அறிவதற்கு முன்பிருந்தே அவனுடன் விளையாட்டு தோழியாய் ஆகிவிட்டவள் அவள். தன் வேலைகளுக்கு நடுவே அவ்வப்போது அவளது அறையில் தலை நீட்டி அவளை கிண்டல் செய்யவும் மறக்கவில்லை. என்ன குரு, ரொம்ப பிஸியோ? அப்பப்போ வந்து தலை காட்டுற? மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீட்டாடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு காப்பி கொண்டு போறேன். இதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்கிற? உன் கல்யாணம் கீர்த்தி இது, இதில் போய் யாராவது பிரஸ்டீஜ் பார்ப்பாங்களா? அவன் சிரித்தபடி நகர சற்று தள்ளி படுத்திருந்த அந்த பெண்மணி எழுந்து உட்கார்ந்தாள். தன் அருகில் இருந்தவளை தட்டி எழுப்பி உட்கார வைத்தாள். என்ன, நீ ஒன்று கவனிச்சியாக்கா? என்ன? ஒரு பையன் இங்கே பம்பரமா சுற்றி சுற்றி வரானே, நம்மளை கூட பங்களால இறக்கி விடலை, அவனுக்கு என்ன? அந்த பையன் யாருன்னு சொன்னா? சிநேகிதன்னா. என்ன இப்போ பார்த்தா அப்படியா தெரியுது? ஏ, உனக்கு எப்படி தெரியுது? சிநேகிதன் வேலை செஞ்சா யாருக்காவது வலிக்குமா? என்னடி சொல்ற? மரமண்டை, இவன் சீட்டாடுறவங்களுக்கு காப்பி சொம்பு தூக்கிட்டு போறது அவளுக்கு கஷ்டமா இருக்கான். உனக்கே இந்த வேலைன்னு உருகுறா. உருகிட்டு போகட்டுமே, உனக்கு எதுக்கு இந்த வீண் வம்பு? வந்தியா, கல்யாணத்தை பாத்தியா, அட்சதை போட்டியா, சாப்பிட்டியான்னு கிளம்புறதை விட்டுட்டு. அது எப்படி எனக்கு என்னன்னு போக முடியும்? சேகர் அண்ணனுக்கு சூர்யா ஒரே பிள்ளை, அமெரிக்காலெல்லாம் போய் பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கான். பணக்கார வீட்டு பொண்ணுங்கள்லாம் இவனுக்காக வரிசையில் நின்னாங்க. அத்தனையும் ஒதுக்கிட்டு இந்த சாதாரண வீட்டு பொண்ணுக்கிட்ட என்னத்தை கண்டான்னு தெரியல, இவளை கட்டிக்க சம்மதம் சொன்னான். புள்ள மனசு கோணிடக்கூடாதுன்னு பாவம் அண்ணனும் இந்த சாதாரண வீட்டோட சம்மந்தம் வச்சுக்க சம்மதிச்சார். அப்படி இருக்க சொல்ல அந்த பொண்ணு நல்ல ஒழுக்கமும் குணமுமா இருக்க வேண்டாமா? கிருத்தி கிருத்தின்னு இந்த பையன் அவகிட்ட உருகிறதையும் சுத்தி சுத்தி வரதையும் பார்த்தா நல்லாவா இருக்கு? அப்படி என்ன ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் சிநேகிதங்கிற? நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இவன் இப்படி அவளை சுத்தி சுத்தி வந்தா அவ பெட்ரூம் வரை போய் கொஞ்சுவான் போல இருக்கே. நம்ம அண்ணன் மான மரியாதையெல்லாம் என்ன ஆறுது? இதை பாரு நிர்மலா, வந்த இடத்துல குட்டைய குழப்பாம வாயை மூடிட்டு சும்மா இருக்கியா? எல்லாரும் படித்த பசங்க, இந்த காலத்துல இப்படி பழகிறதெல்லாம் சகஜம். எல்லாத்தையும் தப்பா பார்க்கறத விட்டுவிட்டு வந்தோமா போனோமான்னு இரு. உங்ககிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு.
நிர்மலா என்னும் அந்த உறவுக்கார பெண்மணி வெடுக்கென்று திரும்பி படுத்தாள். தூக்கம் வராமல் வெகு நேரம் புரண்டவள் நள்ளிரவில் எழுந்து பால்கனிக்கு வந்து நின்றாள். சீட்டு கச்சேரி இன்னும் சூடு பிடித்திருந்தது. மாப்பிள்ளை சூர்யாவும் நண்பர்களோடு ஜாலியாய் அமர்ந்து ஆடிக்கொண்டிருந்தான். அடுத்த டோஸ் காப்பியோடு குரு சமையல் கட்டு பக்கம் இருந்து வந்து கொண்டிருக்க யாரோ அவனை கை தட்டி அழைத்தது கேட்டது. நிர்மலா விழி சுருக்கி பார்த்தாள். கிருத்திகாவின் அறைக்குள் அவன் செல்வது தெரிந்தது. அறை கதவு சாத்தப்பட நிர்மலா வேகமாக அந்த அறை நோக்கி சென்றாள். உள்ளே கிசுகிசுவென்று பேச்சும் சிரிப்பும் கேட்க அதற்கு மேல் பொறுக்க முடியாதவள் விடுவிடுவென்று சூர்யாவை நோக்கி சென்றாள். ஒரு நிமிஷம் வாயே சூர்யா. அவனை அழைத்து ஓரம் கட்டினாள். என்ன விஷயம் அத்தை? ஏண்டா சூர்யா, பெண்ணை பற்றி நல்லா விசாரிச்சு தானே நிச்சயம் பண்ணீங்க? ஏ? சூர்யா புருவம் சுருக்கினான். எனக்கு என்னமோ இந்த பொண்ணு சரியில்லைன்னு தோணுதுடா சூர்யா. என்ன சொல்ற? அவ ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு அலையிறானே ஒரு பையன், அவனை பார்த்தா ஃப்ரெண்டு மாதிரி தெரியல. கல்யாணத்துக்கு பின்னாடி உன் வாழ்க்கையில சிக்கல் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் சொல்றேன். ஏதாவது ஒன்று ஆனா என்னத்தை முன்னாடியே சொல்லியிருக்கலாம் இல்லைன்னு நீ வருத்தப்படக்கூடாது பார், அதான் சொல்லிட்டேன். இந்த பொண்ணு நல்லவளா படலை. சந்தேகமா இருந்தா கதவை தட்டிப்பார். உள்ள ரெண்டு பேரும் இந்நேரத்துக்கு தனியா என்ன செய்யறாங்கன்னு பாரு. சூர்யாவின் முகம் சுருங்கியது. அத்தையின் நேரடி பேச்சு அவன் முகத்தை சுளிக்க வைத்தாலும் அவள் சொல்வதை நம்பாமலும் இருக்க முடியவில்லை. சீரழிந்து போன மேல்நாட்டு கலாச்சாரத்தை பற்றி நன்கு தெரியும் அவனுக்கு. மனதுக்கு பிடித்தவரோடெல்லாம் உறவு வைத்துக் கொள்வது அங்கு சர்வசாதாரணம். அதனாலேயே அவன் தன் திருமண விஷயத்தை பெரியவர்களிடம் விட்டுவிட்டான். இந்திய கலாச்சாரத்தின் பிரதிநிதியாய் ஒரு நல்ல பெண்ணாக அவர்களே தேர்ந்தெடுப்பார்கள். அவளை மணமுடித்து நிம்மதியாய் வாழலாம் என்று எண்ணினான். மிக மிக மேல்தட்டு பெண் என்றால் சரிப்பட்டு வராது என்பதால் தான் சற்று நடுத்தர குடும்பத்திலேயே பெண் தேடச் சொன்னான். கிருத்திகாவின் போட்டோவை அப்பா காட்டிய போது முதல் பார்வையிலேயே அவளை பிடித்து போயிற்று. நல்ல குடும்பம், படித்த பெண், நல்ல குணம் என்று அப்பா சொன்னதும் மறு பேச்சின்றி திருமணத்திற்கு சம்மதித்தான். திருமணத்திற்கு ஒரு வாரம் முன்புதான் அவன் தன் பயிற்சி முடிந்து இந்தியா திரும்பினான். பூகம்பத்தால் பாதிக்கப்படாத உறுதியான கட்டடங்களும் வீடுகளும் கட்டுவது குறித்து சிறப்பு பயிற்சி பெற அவனை அனுப்பி வைத்திருந்தார் அப்பா. பயிற்சி முடிந்து அவன் வருவதற்குள்ளாகவே அப்பாவின் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு 4-5 மாநிலங்களிலிருந்து ஆர்டர்கள் குவிந்திருந்தது. ஊர் ஊராக போய் மாத கணக்கில் தங்கி வேலைகளை கவனிக்க வேண்டியிருக்கும் என்பதால் தான் அவனை கவனித்து கொள்ள நல்ல பெண்ணாக அப்பா தேடினார். தேடி தேடி கிருத்திகாவை பிடித்தார். இவர்களோடு ஒப்பிட்டால் கிருத்திகாவின் குடும்பம் சாதாரண அந்தஸ்தில்தான் இருந்தது என்றாலும் சூர்யாவுக்கு அவளை பிடித்திருந்த ஒரே காரணத்தால் மறுபரிசீலனைக்கே இடமின்றி அவர்களது நிச்சயதார்த்தத்தை அமர்க்களமாக நடத்தினார். மிக குறுகிய காலத்தில் நிச்சயதார்த்தம் முடிந்ததாலும் நல்ல குடும்பம் என்று நம்பியதாலும் கிருத்திகாவை பற்றி எதுவும் விசாரிக்கவில்லை.
இந்த அளவுக்கு அவளோடு பழகும் ஒரு சிநேகிதன் இருப்பது கூட இப்போதுதான் தெரியும் அவனுக்கு. சூர்யா அந்த அறை நோக்கி சென்றான். மெல்ல கதவு தட்டினான். அடுத்த நிமிடம் கதவு திறந்தது. புன்னகையோடு எதிர்பட்டான் குரு. சூர்யாவை கண்டதும் வியந்தான். வாங்க மாப்பிள்ள, கிருத்தியோட தனியா பேசணும்னு வந்தீங்களா? நான் போயிடுறேன், நீங்க பேசுங்க என்றபடி காப்பி சொம்பை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தான். என்ன அது? சொம்பை காட்டி கேட்டான் சூர்யா. காப்பி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தான். இப்படி ஆறி போயிருக்கு, மறுபடியும் புதுசா போட சொல்லிடுவேன். காப்பி ஆறி போகிற அளவுக்கு அப்படி என்ன பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்? சூர்யாவின் குரலில் நட்பின் அடையாளம் துளியும் இல்லை என்பது லேசாய் உரைக்க குரு கிருத்திகாவை திரும்பி பார்த்தான். சூர்யாவின் கேள்வியில் கிருத்திகாவின் முகமும் மாறியிருந்தது. சூர்யா ஏதோ சந்தேகப்படுகிறான் என்பது புரிய கிருத்திகாவுக்குள் வருத்தமும் எரிச்சலும் பொங்கியது. பதில் சொல்ல விரும்பாமல் மௌனமாய் நின்றாள் அவள். நீ என்ன முட்டாள்னு நினைச்சிட்டியா கிருத்திகா? இவனைத்தான் நீ காதலிக்கிறேன்னா என்ன எதுக்கு கட்டிக்க சம்மதிச்ச? இப்படி அப்பட்டமாய் ஒரு ஏவுகணையை அவனிடமிருந்து எதிர்பார்க்காத கிருத்திகா நிலை குலைந்து போனாள். குரு அதிர்ச்சியோடு அவனை பார்த்தவன் சில வினாடிகளில் சுதாரித்து கொண்டு ஏதோ சொல்ல முயல சூர்யா ஆத்திரத்தோடு கை உயர்த்தி அவனை பேச விடாது தடுத்தவன் வேகமாக அங்கிருந்து நகர்ந்து சென்றான். சற்று நேரத்தில் அந்த இடமே அல்லோல கல்லோலப்பட்டது. இருட்டு பிரியாத விடியலில் மாப்பிள்ளை வீடு ஒட்டு மொத்தமாய் அங்கிருந்து கிளம்பிச் சென்றது. அத்தனை பேரும் ஆங்காங்கு சிலைகளாய் நின்றிருந்தார்கள். திடுதிப்பென்று நடந்துவிட்ட விஷயங்களை இன்னமும் யாராலும் நம்ப முடியவில்லை. திருமணம் நின்றுவிட்டது என்ற உண்மையை ஜீரணிக்க முடியாத அதிர்ச்சியில் உறைந்து போய் அமர்ந்திருந்தார் கிருத்திகாவின் தந்தை தயாளன். அவரை விட அதிகமாய் அதிர்ந்து நின்றிருந்தான் குரு. படித்தவன், வெளிநாட்டில் இருந்தவன், உலகம் அறிந்தவன் என்று நினைத்திருந்த சூர்யாவுக்குள் இப்படி ஒரு முரட்டு பட்டிக்காட்டான் இருப்பான் என அவன் எதிர்பார்க்கவில்லை. குழந்தை பிராயத்திலிருந்து அவனுக்கும் அவளுக்கும் இடையே தழைந்திருந்த அழகான நட்பை ஒரு க்ஷணத்தில் வேறு விதமாய் பேசி சகதியை எறிந்துவிட்டு போய்விட்டானே என்று நினைத்தபோது அதிர்ச்சியும் வேதனையும் பொங்கியது. உறவுகள் எல்லாம் ஆளுக்கு ஒரு விதமாய் கேள்வி கேட்க ஆரம்பித்தன. ஏன்பா குரு, மாப்பிள்ளை கோச்சுக்கிறதுல என்ன தப்பு? இந்நேரத்துல கிருத்திகாவோட உனக்கு என்ன பேச்சு? நீ நல்லவன் தான் குரு, நாங்க நம்புறோம். ஆனாலும் பனைமரத்துக்கு கீழே நின்று யாராச்சும் பால் குடிப்பாங்களா? பார்க்குறவங்களுக்கு தப்பாத்தானே தோணும். இப்ப பார், தெரிஞ்சோ தெரியாமையோ நீ செய்த தப்பு அந்த பொண்ணு வாழ்க்கையில கேள்விக்குறியாக்கிடுச்சு. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா வேற யாராவது அவளை கட்டிக்க முன் வருவாங்களா?
சின்ன வயசுலேருந்து ஒன்னா பழகி வளர்ந்தவங்க தான் ரெண்டு பேரும், இல்லைங்கள. ஆனால் கல்யாணம்னு ஒன்று நிச்சயமாயிட்டா இந்த பொண்ணு இன்னொருத்தர் சொத்துன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஒதுங்கி பேச்சுக்கு இடமில்லாமல் நடந்துக்க தெரிய வேண்டாம். ஏமா கிருத்திகா, தம்பிக்கு தான் விவரம் பத்தலைன்னா நீயுமா? நீயாச்சும் கொஞ்சம் யோசிக்க வேணாம். நாலு பேர் பார்த்தா தப்பா தோணுமேன்னு. நடந்த கதையை பேசி என்ன ஆக போகுது? இனி நடக்க இருக்கிறதெல்லாம் பார்க்கணும். அதான் முடிஞ்சு போச்சே, இனி என்ன செய்ய? அதுக்காக இந்த பொண்ணை அப்படியே விட்டுற முடியுமா? தயாளா, நான் சொல்றதை கேளு. முகூர்த்தம் வேஸ்ட் ஆக வேண்டாம். இந்த பையனுக்கே கிருத்திகாவை கட்டி வச்சிரு, அதான் சரி. உறவுக்காரர் ஒருவர் சொல்ல கிருத்திகா பலமாய் அதிர்ந்தாள். அதான் சரி, பழின்னு வந்துட்டா அதை தொடச்சிதானே ஆகணும். இந்த பையனால ஏற்பட்ட பழியை இவன் தான் சரி செய்யணும், அதான் நியாயம். நடந்தது நடந்து போச்சு. கடவுள் இவங்க ரெண்டு பேருக்கு தான் முடிச்சு போட்டு வச்சிருக்கிறதா நினைச்சுக்குவோம். விடிஞ்சதும் இவனுக்கே அவளை கட்டி கொடுத்துரு. நாளா வட்டத்துல எல்லாம் மறந்துடும். பெரியவர் ஒருவர் அதை ஆமோதித்து தன் பங்குக்கு கூற தயாளன் குழம்பினார். சற்று நேரம் தனியாக இருந்தால் தேவலை என்று தோன்ற யாரிடமும் எதுவும் பேசாமல் ஒரு அறைக்குள் நுழைந்து மௌனமாக அமர்ந்தார். இதை பார் கிருத்திகா, எல்லாம் நல்லதுக்குன்னே நினைச்சுக்க. குரு தம்பியும் சாதாரண ஆள் இல்லை. IAS pass பண்ணியிருக்குல்ல, யாரு கண்டா? பயிற்சி முடிச்சதும் இங்கேயே கூட கலெக்டரா வந்தாலும் வரலாம். கலெக்டரம்மா பெண்டாட்டின்னு கௌரவமா இருக்கலாம் நீயும். Shut up! Kiruthika முகம் சிவக்க வெடித்தாள். தயவு செய்து எல்லாரும் இங்கேருந்து போயிடுங்க. என்னை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏம்மா எங்ககிட்ட எதுக்கு பாயிற? உன் நல்லதுக்கு தானே சொல்றோம். என் நல்லது கெட்டது எதுன்னு எனக்கு தெரியும். தயவு செய்து எல்லாரும் கிளம்புங்க. ஏமாமா இந்த சிரிக்கி கிட்ட எதுக்கு வாய் கொடுக்குறீங்க? கழுத வேணும்னே தான் இது இவன் கூட கூத்தடிச்சிருக்கோம். நமக்கு என்ன விடுங்க. எந்த கழுதை எக்கேடு கட்டா என்ன? புறப்படுங்க சொல்றேன். 1000 அர்ச்சனைகள் செய்தபடி உறவுகள் கிளம்பி சென்றன. அவங்க சொன்னதுல ஒன்னே ஒன்றை மட்டும் நம்புவோம் குரு. All for good. நீ வருத்தப்படாத. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஆள் இப்படி சந்தேகப்பட்டானா என் வாழ்க்கையே இல்லை நரகமாயிருக்கும். அந்த வரைக்கும் தாலி கட்டுறதுக்கு முந்தி தன் சாக்கடை புத்தியை காட்டினானேன்னு சந்தோஷப்படுறேன். அவள் சொல்லியபடி அப்பா இருந்த அறைக்கு சென்றாள். அப்பாவும் அம்மாவும் இடிந்து போய் அமர்ந்திருந்தார்கள். அப்பா, அவள் மெல்ல அழைத்தபடி அவர் தோளை தொட அவர் வெறுமையாய் அவளை நிமிர்ந்து நோக்கினார். என்னப்பா நீங்களே இப்படி உட்கார்ந்துட்டா எப்படி? இப்ப என்ன ஆயிடுச்சு? கல்யாணம் நின்று போறது ஊர்ல உலகத்துல நடக்காத விஷயமா என்ன?
எனக்கு நீ ஒரே பொண்ணுமா. நம்ம வீட்டில் நடக்கிற முதல் நல்ல காரியம் இது. எப்படின்னா முடியலையே கீர்த்தி. சரி சொல்லு, அந்த பையன் சொன்னதெல்லாம் நிஜமா? நீங்கள் ரெண்டு பேரும் நீங்களும் சந்தேகப்படுறீங்களாப்பா? கிருத்திகா அவர் பேச்சை இடைமறித்து கேட்டாள். நான் சந்தேகப்படலமா, இருந்தாலும் 4 பேர் பேச்சுக்கு இடமாகி உன் கல்யாணமே இல்லை நின்று போயிருக்கு. பாதி ராத்திரியில் அவ்வளோ அவசரமாக என்ன விஷயமா பேசுனீங்க ரெண்டு பேரும்? எங்களுக்குள்ள என்ன ரகசியம் இருக்கு? மலரும் நினைவுகள் மாதிரி எங்கள் குழந்தை பருவத்திலேருந்து நேற்று வரை நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேசி ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் ஒரு பக்கம் போயிடுவேன், இவனும் ட்ரைனிங் போஸ்டிங்னு பிஸி ஆயிடுவான். இதுக்கப்புறம் எங்கே இப்படியெல்லாம் பேச போகிறோன்னு தோணித்து அதான் பேசிட்டு இருந்தோம். உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத விஷயம் அவங்களுக்கு என்னென்னமோ சந்தேகங்களை கிளப்பி விட்டுடுச்சே. போகட்டும்பா, எனக்கு என்னமோ நான் ஒரு பாழும் கிணத்துல விழாம தப்பிச்சிருக்கேன்னு தான் தோணுது. சரி தப்பிச்சிட்டேன், இனி என்ன செய்ய போற? பார்க்குறவங்கெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்களே, என்ன பதில் சொல்லுவ? எதுக்குப்பா பதில் சொல்லணும்? வீடு வீடா போய் நம்ம பக்கத்து நியாயத்தை சொல்லிட்டா இருக்க முடியும்? பேசுகிற வாய் பேசிட்டு போகட்டுன்னு நம்ம காதுல பஞ்சு வச்சுக்க வேண்டியதுதான். உன் வயசு திமிர் படிஞ்ச வயசு தாயி. எங்களை பார், எங்க காயம் உனக்கு தெரியுதா? உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும்பா, புரியுறது. ஆனால் என்ன செய்ய முடியும் சொல்லு? எங்கள் ரெண்டு பேர் மனசுலையும் ஒரு தப்பும் இல்லை. இது அந்த ஆளுக்கு புரியல. அதுக்காக தீ குளிச்சா காட்ட முடியும்? எங்கள் ரெண்டு பேரையும் அவன் ஒன்னா பார்த்துட்டதாலேயே நான் குற்றவாளின்னுட்டான். அவனும் தான் அமெரிக்காவில் இருந்திருக்கான். அவனை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அவனை யாரோடையும் நான் பார்க்கலைங்கிறதுனாலேயே அவன் எந்த தப்பும் செய்யாதவன்னு ஆயிடுமா? அதையெல்லாம் பற்றி நான் கவலைப்பட்டேனா குழம்பினேனா? ஒரு நம்பிக்கையில தானேப்பா கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறோம். தான் பார்க்கறதெல்லாம் ஒருத்தருக்கு தப்பா தெரியுதுன்னா குற்றம் அந்த காட்சியில் இல்லைப்பா, பார்க்குறவன் பார்வையிலையும் அவன் மனசுலையும் தான். அந்த மாதிரி ஆள்கிட்ட என் வெகுளித்தனத்தை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. நிரூபித்தாலும் ஒரு பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. விட்டு தள்ளுங்க. எனக்கும் இந்த ஆளுக்கும் முடிச்சு போடலை. யாரோட அது போட்டு வச்சிருக்கோ அதன்படி நடக்கும். அந்த யாரோ ஏன் குருவா இருக்கக்கூடாது? தயாளன் அவளை கூர்மையாக பார்த்தபடி கேட்க கிருத்திகா அதிர்ந்து போனாள். அப்பா உமா என்ற துக்கம் நெஞ்சை அடைக்க பேச்சிழந்து அவரை வெறித்து பார்த்தாள். அந்த அறைக்கு வெளியில் இருந்த குருவின் காதிலும் அவரது கேள்வி விழ அவன் தளர்ந்து போய் சுவரில் சாய்ந்து கொண்டான்.
என்ன கீர்த்தி சொல்கிற? நாளைக்கு இதே முகூர்த்தத்தில் குருவுக்கும் உனக்கும் கல்யாணம் செய்து வச்சுட்டா எங்கள் மனசில் ஏற்பட்டிருக்கிற காயமோ அவமானமோ ஆறிடும். அப்பா ப்ளீஸ், கிருத்திகா கை கூப்பாத குறையாய் கெஞ்சினாள். நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்பா, வேற ஒன்றும் இல்லை எங்களுக்குள்ள. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற ஆணும் பெண்ணும் கல்யாணம் செய்துக்க கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. சொல்லப்போனால் உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த நல்ல நட்பு நல்ல தாம்பத்தியத்துக்கு ஹெல்ப் பண்ணும். முடியாதுப்பா, என்னால் முடியாது. எங்கள் நல்ல நட்பை தயவு செய்து யாரும் கொச்சப்படுத்த வேண்டாம். நான் கொச்சப்படுத்தலைமா, பிரச்சனைன்னு வந்தப்புறம் அதுக்கு ஏதாவது தீர்வு கண்டுதானே ஆகணும். இது தீர்வு இல்லைப்பா, தீர்ப்பு. அதுவும் தப்பான தீர்ப்பு. அவங்க சந்தேகப்பட்டதை நீங்கள் நிஜம்னு சொல்ல பார்க்குறீங்க. இதை விட நீ என்னை கொன்னுடலாம். நான் குருவை கூப்பிட்டு கேட்குறேன், அவனுக்கு ஓகேன்னா நீ சம்மதிப்பியா? அவன் எப்படிப்பா சம்மதிப்பான்? நான் கேட்குறேன், அவன் சம்மதிச்சா உனக்கு சம்மதமா சொல்லு. அப்பவும் முடியாதுப்பா என்னால். எனக்கு குருவை பற்றி தெரியும், அவன் நிச்சயம் இதுக்கு ஒத்துக்க மாட்டான். குரு, அவர் அவனை அழைத்தார். அப்பா வேண்டாம், அவனுக்கும் அப்பா அம்மா எல்லாரும் இருக்காங்க. அவன் கல்யாணத்தை பற்றி அவங்களுக்குள்ளேயும் எத்தனையோ கனவுகள் இருக்கும். அவன் கல்யாணத்தை நீங்கள் முடிவு பண்ணுறது சரியில்லை. கண்டிப்பா அவன் சம்மதிக்கட்டும், நான் உடனே அவனோட அப்பா அம்மா கிட்ட பேசுகிறேன். அடுத்த முகூர்த்தத்திலேயாவது உங்கள் கல்யாணம் நடக்கணும் எனக்கு. அவர் சொல்லி கொண்டிருக்கும் போது குரு உள்ளே வந்து இருவரையும் தர்ம சங்கடத்தோடு பார்த்தான். நீ என்ன சொல்றேடா குரு? அவர் நேருக்கு நேர் கேட்டார். குரு சற்று நேரம் பதில் சொல்லாமல் நின்றான். பிறகு, இல்லை அங்கிள், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பொய்யை நிஜமாக்கினதா ஆயிடும். தயவு செய்து எங்களை புரிஞ்சுக்கோங்க. வேதனை தொனித்த குரலில் அவன் சொன்ன வினாடி கிருத்திகாவின் முகம் மலர தயாளன் நெஞ்சை பிடித்து கொண்டு கத்த ஆரம்பித்தார். கோபத்தில் நாக்கு குழறியது. பாவி, மகா பாவி, அவ வாழ்க்கையே உன்னால நாசமாயிருக்கு. மனசாட்சி இல்லாம முடியாதுன்னு சொல்றியே. என் குடும்பத்தை குழி தோண்டி புதைக்கத்தான் இத்தனை காலம் இவளோட நட்பு கொண்டாடினியா? அதற்கு மேல் பேச முடியாமல் அவர் மயங்கி சரிய கண்கள் மேலே செருகிற்று. உடல் குப்பென்று வியர்த்தது. அம்மா பெரிதாக அலறினாள். கீர்த்தி பதறி அடித்து அவர் அருகில் செல்ல குரு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணினான். ஆம்புலன்ஸ் வருவதற்குள் அவர் உயிர் பிரிந்திருந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.